எதிர்கொண்டு சொர்க்கம் வரும். ஆட்டோமேட்டிக்கா நம்ம எல்லாத்தையும் தாண்டி சொர்க்கத்துக்கிட்ட போயிட்டு இருப்போம். சொர்க்கத்தை தாண்டி போகணும், அல்லது சொர்க்கத்தை அடையறதுக்கு வாய்ப்பு அல்லாஹ் கொடுப்பான். இம்மையிலையும் அந்த சொர்க்க வாழ்வு கிடைக்கும், நாளை மறுமையிலையும் கிடைக்கும். ஆனா அது நம்மளோட இலக்கல்ல. சொர்க்கத்தை தாண்டி அவனை அடையிறதுதான் இலக்கு. என்ன ராபியத்துல் பஸ்ரியா சொன்னாங்க பத்தியெல்லாம், நான் சொர்க்கத்துக்கு ஆசைப்பட்டு அமல் செய்திருந்தா அந்த சொர்க்கம் எனக்கு தேவையில்லை. நான் நரகத்துக்கு பயந்து உன்னை நான் வணங்கியிருந்தா அந்த நரகத்திலே என்ன போட்டுருந்தாங்கல்ல. இது மிகப்பெரிய ஒரு சூட்சமமான விஷயம். ஏன்னா நம்ம இறைவன் அடையிருக்கான்னு செய்யும் போது இதெல்லாம் உதிரியா வர்றது, சொர்க்கம்லாம் இடையில வர்றது, சரியா? அப்ப நம்முடைய இலக்கு இறைவனை நோக்கி இருக்க வேண்டும் என்பதை தான் இஸ்லாம் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. அந்த அப்படி படைச்சவனை நாம நெருங்க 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 நம்முடைய பக்குவம் அடைகிறோம். நாம் இறைவனுடைய ஹலீஃபாவாக, பிரதிநிதியாக மாறுகிறோம். இஸ்லாம் இப்படித்தான் உலக மனிதர்களை இறைவனுடைய ஹலீஃபாவாக ஆகி நீங்கள் மனிதருக்கு நீதியை நிலைநாட்டுங்கள், சமத்துவத்தை போதியுங்கள், ஏன்னா நீதியை, அன்பை, அமைதியை உலகத்தில் பரப்புங்கள். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மதீனாக்கு போனோன்னு பெருமானார் சொன்னாங்க, நீங்க உங்களுக்கிடையே சலாத்தை பரப்புங்கள். சலாத்தை பரப்புனா அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு போறதா? அதுவும் தான். ஆனா ஒருவருக்கு ஒருவர் அமைதியா இருக்கிற சலாத்தை பரப்பணும். ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடக்கூடாது. இன்னைக்கு என்ன நடக்குது நம்ம சமுதாயம் ரொம்ப பழைய நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. சண்டை போடக்கூடாது. மதீனால போய் சொன்னாங்க, நீங்க சண்டை போடாதீர்கள், பசித்தவருக்கு உணவளிங்கள், எல்லோரும் உறங்கும் போது எழுந்து வணங்குங்கள். இப்படி ஒரு நாலஞ்சு விஷயத்த சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஆன்மீகத்துல முக்கியமான சூஃபியாக்கள் எடுத்து நடக்கிறாங்க. ஏன்னா அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஞானம் இல்லைங்க. நமக்கு ஞானிகள் அதை விளக்கி தர்றாங்க, அவ்வளவுதான். பெருமானார் சொன்னதை நமக்கு விளக்கி தர்றாங்க. இப்ப பாருங்க, பீரப்பா இப்படி ஒரு பாட்டை படிக்க காட்டுறாங்க. எதுலன்னா ஞான ரத்தின குறவஞ்சில படிக்கிறாங்க. என்ன படிக்கிறாங்க? தன்னை மறந்த தவம், தன்னை மறந்து தவம் செய்வது எப்படி சிங்கி. என்ன தன்னை மறந்த தவம், அதுதான் அப்பா அது பாடல். என்ன விதமாக தன்னை மறக்கலாம் சிங்கி, ஒரு கேள்வி. இதுல பாருங்க, பெண்ணை பதில் சொல்ல வச்சு ஆனா கேள்வி கேட்ட வச்சாங்க பீரப்பா. பெண்களை மதிப்பது, ரசூலுல்லாஹ் பெண்களை மதிச்சாங்க, அவுலியாக்கள் பெண்களை மதிக்கிறாங்க, பீரப்பா பெண்களை மதிக்கிறாங்க. பெண்கள் பதில் சொல்லணும், ஆண்கள் கேள்வி கேளுங்க, சரியா? இப்ப என்ன சொல்றாங்க இங்க? என்ன விதமாக தன்னை மறப்பது சிங்கி, அது ஒன்றை பொருந்தி ஒடுங்கி இருப்பது சிங்கா. அப்ப என்ன ஒன்றை பொருந்தி எப்படி ஒடுங்குது? அதுக்கு தான் ஞான வழியில போகணும். எங்க ஒடுங்கணும், எப்படி ஒடுங்கணும் அப்படிங்கிறத செய்யணும். இப்ப பாருங்க, தன்னை மறந்து, தன்னை மறப்பது எப்படிங்க? தன்னை மறப்பது எப்படி? இப்ப உதாரணம் சொல்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை அமர்ந்திருந்தாங்க. அப்போ ஆயிஷா நாயகி போகும்போது ரசூலுல்லாஹ்க்கு சலாம் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் ரொம்ப அமைதியாவே இருந்தாங்க. யார் நீங்கன்னு கேட்டாங்க. நான் தான் ஆயிஷா வந்திருக்கேன் யாரா சொல்லலான்னாங்க. எந்த ஆயிஷான்னாங்க.
அவங்களுக்கு ஷாக் ஆயிட்டு, அபூபக்கர் மகன் ஆயிஷா, எந்த அபூபக்கர்னாங்க. அப்பதான் தெரிஞ்சது ரசூலுல்லாஹ் வந்து ஏதோ ஒரு ஞான நிலையில இருக்காங்கன்னு அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. இது தன்னை மறந்த தவம்ங்க. இதை பத்தி நான் பின்னால உங்களுக்கு விரிவா சொல்றேன். அப்போ அந்த மாதிரி பல இடங்கள்ல ரசூலுல்லாஹ்க்கு இது நடந்திருக்கு, தன்னை மறந்த தவம். ஏன்னா அது பெருமானார் கற்றுக் கொடுத்ததுதான் ஞானிகள் செய்யறாங்க. ஆனா நம்ம மத்தவங்க அதை வந்து அது ஏறெடுத்து பாக்குறது இல்லைங்க. அதாங்க பெரிய சிரமம். சரிங்களா? இப்போ அபூ ஹுரைரா சொன்னாங்க, என்ன மாதிரி சொன்னாங்கன்னா, ரசூலுல்லாஹ் எனக்கு 2 கிண்ணங்கள்ல எனக்கு அறிவை புகட்டினாங்க, கல்வியை தந்தாங்க. ஒரு கல்வியை நான் புகட்டி விட்டேன், சொல்லிவிட்டேன், நீங்க எழுதி கொண்டீர்கள். ஆனால் ஒரு கிண்ணத்தில் இருப்பதை நான் சொன்னால் எனக்கு ஆபத்து வந்துவிடும், கழுத்துக்கு கத்தி வந்துவிடும் என்றார். ஆனா அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், நீ சொல்லாட்டாலும் என்னுடைய ரசூல் ஹபீபுடைய அந்த சீக்கிரட்டை நான் பாதுகாப்பாங்க. எப்படி பாதுகாக்கிறான்? அவுலியாக்கள் மூலமாக, குத்துமார்கள் மூலமாக, ரூமி போன்ற அறிஞர்கள் மூலமாக, இப்னு அரபி போன்றவர்கள் மூலமாக, ஏன்னா இமாம் கசாலி போன்றவர்கள் மூலமாக, நம்ம தக்கல பீரப்பா போன்ற ஞானிகளால், அவுதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் தீனை ஹயாத்தாக்கு வந்தாங்கல்ல அவர்கள் மூலமாக. ஏன்னா இப்படி ஹாஜா நாயகம், நாகூர் நாயகம், எங்க பார்த்தா இவங்கெல்லாம் என்னன்னா தன்னை மறந்த தவத்தின் மூலம் அடைந்த அந்த ஞானத்தை கொண்டு இஸ்லாத்தை எளிமைப்படுத்தி நமக்கு தந்திருக்கிறார்கள். ஏன்னா அப்போ அந்த அபூ ஹுரைரா சொன்ன அந்த விஷயம் அதுல இருக்கு இல்லையா? அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா மனிதனுக்கு 9 வாசல் இருக்கு. ஏன்னா அந்த 9 வாசலை அடப்படாம ஞானத்துக்குள்ள போக முடியாது. <laughs> ஏன்னா அப்போ 9 வாசலை அடைக்கிறதுக்கு எங்க போய் நினைவை நிறுத்தணும்? சரியா? மனது உடம்பு அசைச்சுக்கிட்டே இருக்கும். தொழுகையில பாருங்க, உடம்பு அசையக்கூடாது. 3 முறை அளவுடு தான், கட்டாயம் கிடையாது. அசையாம இருந்தாதான் மனசு அசையாது. அப்பதான் உங்க ரப்போட நீங்க வசனிக்க முடியும், உங்க ரப்போட நீங்க பேச முடியும். அப்போ அசைவின்றி இருப்பதுக்கு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல போய் நம்ம நினைவை நிறுத்திட்டா உடம்பு கல்லு மாதிரி சில மாதிரி ஆயிடும். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம மனசை நிறுத்துறதுக்கு ஒரு இடம் இருக்கு உடம்புல, அதை ஞானிகள் கற்று வச்சிருக்கிறார்கள். அந்த இடத்துல போய் நினைவு வச்சுட்டோம்னா மனசு ஒடுங்கிரும். இப்ப அவங்க சுத்தமா எம்டியா தன்னை மறந்த நிலையில் இருப்பாரு. இப்ப பாருங்க, அப்பா பாட்டை பாருங்க. என்ன விதமாக தன்னை மறப்பது சிங்கி, அது ஒன்றை பொருந்தி ஒடுங்கி இருப்பது சிங்கா. அது இது ஒரு இடம் இருக்கு, இருதயத்தை ஒட்டிய ஒரு பகுதியிலே நம்ம ஒடுங்கும் போது அதுல ஒரு சுகம். அதாவது சுகம்னா நம்ம சாப்பிட்டா டேஸ்ட் வருது, முகத்தா டேஸ்ட் வருது, ஏதாவது ஒரு நம்ம வந்து ஒரு அடுத்த பொருள் இருக்க வச்சுதான் நம்ம டேஸ்ட் ஆகுது இல்லையா? நம்மளா மகிழ்ச்சி அடைய இல்லை. ஆனா இந்த இடத்துல சும்மா இருந்தா எதுவுமே அனுபவம் இல்லை, சும்மா இருக்கும் போதே சுகம் கிடைக்குது. அதுதான் முக்கியம். இந்த கலையை தான் ஞானியர்கள் கடைபிடிக்கிறார்கள். அப்ப இது பயிற்சி. இது வந்து சேகுமார்கள் கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்சவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. சரியா? என்றா அதுதான் அவங்க கடமை. சேகுமாரோட கடமை என்னன்னா, பெற்றோர்கள் பிள்ளைக்கு வயசு வந்தோடனே என்ன செய்வாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி முரீதுங்களை தனக்கு கீழே வச்சு சில கட்டுப்பாடுகள்லாம் விதித்து அவர்களுக்கு பக்குவமாக புகட்டி, அவர்கள் பக்குவம் அடைந்து விட்டால் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். அவர்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்து அவர்களை தனி கலீபாவாக்கி விட்டுறணும். கலீபானா என்ன? அவங்க வந்து அவங்க 10,000 பேருக்கு அவங்க சொல்லுவாங்க. இப்படி போனாதான் ஞான உலகம்லாம் வந்து அந்த ஆன்மீக ஆழத்தோடி பரவும். ஆனா பெரும்பாலும் இதை வந்து நம்ம வந்து சேகுமார்கிட்ட நம்மளே கேட்பதில்லை. நம்ம போய் அவங்க சொல்லி தரதை கேட்டு வர்றோம். நம்ம என்ன கேட்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்க, இதெல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். என்ன அவங்க பிரியப்பட்டா, நீங்க அன்போடு அவர்கள்ட்ட நடந்துக்கிட்டா அவங்க சொல்லி தருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து தன்னை மறப்பது, ரசூல்லா எப்படி மறந்திருந்தாங்க? வீரப்பா போய் காடுகள்ல தன்னை மறந்து தவம் செஞ்சிருக்காங்க. சரியா? அதே மாதிரி அன்றும் இன்றும் அழியா பொருள் என்னடி சிங்கி கேள்வி. அதுக்கு அந்த அம்மா பதில் சொல்லுது, அது கண்ணை மூட இருள் அழியா பொருள் சிங்கா. இது கொஞ்சம் கொஞ்சம் இதா இருக்கா, நான் கொஞ்சம் தெளிவா சொல்றேன். சில கண்ணை மூடணும்னு நமக்கு என்னங்க வருது? இருட்டு தெரியுது. சரிங்களா? கண்ணை மூடணும்னா இருட்டு தெரியுது. அப்ப அந்த இருட்டுன்னு நமக்கு உணர்த்துறது எது? இருட்டுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது எது? இப்போ நமக்குள்ள ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. நம்ம உடம்பு ஹார்ட்வேர்னா நமக்குள்ள ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. இந்த சாஃப்ட்வேரை பத்தி நம்ம கவலையப்படுறது இல்லை. இந்த சாஃப்ட்வேர் என்னெல்லாம் பண்ணுது? நம்ம உறங்கினாலும் அது உறங்காம நம்ம சுவாசத்தை அது வந்து ஓட்டிக்கிட்டே இருக்கு. சரியா? நம்ம தூங்கும்போது நம்ம தூங்கணுங்கிற உணர்வை முழிச்சவொடனே கொடுக்குது. காலையில முழிச்சவொடனே அழகான தூக்கம், கம்முன்னு தூங்கி முழிச்சேன், இல்ல எனக்கு தூக்கமே இல்லைங்க, விட்டு விட்டு வருது. இதை உணர்த்துறது யாரு? நமக்குள்ள ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. நம்ம கனவு கண்டோம், காலையில முழிச்சோம்னா கனவு கண்டேன்னு சொல்றது யாரு? அந்த சாஃப்ட்வேர் தான். அந்தந்த சாஃப்ட்வேரை தாங்க அவங்க டெவலப் பண்றாங்க. வலிமார்களும் ஞானிகளும் நபிமார்களும் சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணி அகக்கண் திறக்கிறது. அகக்கண் திறந்தவர்கள்ட்ட எச்சரிக்கையா நடக்குன்ற சொல்ல சொல்றாங்க. மூமின்களுடைய அகப்பார்வையை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா அவங்க உங்களை ஊடுருவி பார்த்துருவாங்க. ஏன்னா அவங்க அகக்கண் திறந்திருக்கு. எங்கே இருந்த மலைக்கு பின்னால யாரியால் ஜபல்னு உமர் கத்தாப் சொன்னாங்கல்ல, அப்ப பெருமானார் கொடுத்த பிராக்டிஸ் தானே அது. அப்படி மாதிரி பெருமானார் எங்கே நடக்கிறதெல்லாம் சொன்னாங்கல்ல. அதே மாதிரிதான் ஒரு முறை என்ன ஆச்சுன்னா, ஒட்டகம் பெருமானாருக்கு காணா போச்சு. ஒட்டகம் காணா போன உடனே சகாபாக்கெல்லாம் தேட சொன்னாங்க. அதானங்க உலக நடைமுறை, ஒரு பொருள் காணா போச்சுன்னா தேட. அப்ப தேடி போகும்போது ஒட்டகத்தை தேடினாங்க, அங்கங்க பார்த்தாங்க, எங்கேயும் கிடைக்கல. வரும்போது யூதர்கள் இதை நக்கல் பண்ணான், கேலி பண்ணான். பத்தியா பெரிய தீர்க்கதரிசி தூதர்னு சொல்றாங்க, ஆனா ஒட்டகம் காணா போனதே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு அந்த சகாபாக்கள் காது கேட்கிற மாதிரி பேசினாங்க. அப்புறம் அவங்க வந்து சகாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்னா, யார ரசூலுல்லாஹ் இப்படி யூதர்கள் பேசிக்கொள்கிறார்களே அப்படின்னு கொஞ்ச நேரம் கண்ணை மூடினாங்க. சொன்னாங்க, என்னுடைய ஒட்டகம் இன்ன மரத்தின் கீழ் அதனுடைய மூக்கணாங்கயிறு சிக்கி இருக்குது, அதுகிட்டதான் வர முயற்சிக்குது, ஆனா வர முடியல, ஏன்னா கயிறு மரத்துல சிக்கி இருக்கு, நீங்க போய் அதனை கொண்டு வாருங்கள். நாங்க அவங்க போய் போனாங்க. அதே மாதிரி ரசூல்லா சொன்ன இடத்துல அந்த ஒட்டகம் இருந்தது. அதை கைத்தெல்லாம் கழட்டி எடுத்து அது நல்ல விதமா கொண்டு வந்து பெருமானார்ட்ட சேர்த்தாங்க. இது மாதிரி ஞானிகள் அப்படி எதுக்கு எடுத்தாலும் இந்த அகக்கண் பார்வையை யூஸ் பண்ண மாட்டாங்க. உலக நடைமுறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை முதல்ல செயல்படுத்தணும்ல. அதுக்கப்புறம் எவ்வளவு சிக்கலான நேரங்கள்ல வேற வழியே இல்லைங்கும் போதுதான் இந்த மாதிரி எங்களுடைய அல்லாஹ் கொடுத்த அந்த பவரை யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இங்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த அகப்பார்வை, குர்ஆன்ல ஒரு வார்த்தை இருக்குங்க, அவர்களின் வெளிக்கண்கள் குருடாகவில்லை, ஆனால் அகப்பார்வை குருடாகி விட்டது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். குர்ஆன்ல அந்த ஆயத்து இருக்கு, சரியா? அப்ப அகப்பார்வை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அகப்பார்வை உடையவர் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. அந்த அதுதானங்க பார்வை. அதுக்கு எந்த தடையும் இல்லைங்க. அல்லாஹ்வை நம்ம நெருங்கிட்டோம், அதான் இலக்கு. அல்லாஹ்வை நெருங்கிட்டோம்னா அந்த அந்த பார்வையெல்லாம் மாறிடும், சரியா? ஒருவனை பார்த்தா அவருடைய ஹிஸ்டரிய அந்த அகப்பார்வையுடைய தெரிஞ்சிடும். அப்படிப்பட்ட அதுல இப்ப இங்க என்ன சொல்றாங்க, கண்ணை மூடினால் இருள் தான் அழியாத பொருள். என்னங்க இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கா? ஒண்ணு இல்ல, இருள் தான் ஒளியை உண்டாக்குது. இப்போ இரவு இருந்தா தானே பகல தெரியும், பகல் இருந்தா தானே இரவு தெரியும். அப்ப அந்த இருள்னா என்னன்னா ஒளியினுடைய அடர்த்தி. இப்போ தண்ணி இருக்குன்னு வைங்களேன், அது அடர்த்தி ஆயிட்டா பனிக்கட்டி ஆயிடுதுல்ல. அதே மாதிரி ஒளியினுடைய அடர்த்தி தாங்க அமாவென்னும் இருள். அது அலிபென்னும் உஜூதில் அது அநேகமாச்சு. அது ரசூலுல்லாஹ்வுடைய சீக்ரெட், சரிங்களா? அப்போ அந்த அலிபென்னும் உஜூதில் அநேகமாகியாச்சு, சரியா? அப்ப அந்த இருட்டை நம்ம அழைச்சிட்டு வரணும் தேவையில்லை. இருட்டை போய் வா வான்னு சொல்ல முடியுமா? ஆனா வெளிச்சத்தை நம்ம அழைச்சிட்டு தான் வரணும். இது எப்படி? நம்ம கருவறையில 3 இருட்டுக்குள்ள இருந்தோம். 3 இருட்டுல எல்லாம் வச்சுதான் நம்ம கொண்டு வந்து உலகத்து வெளிச்சத்தெல்லாம் நம்ம காட்டியிருக்கான். அப்ப கண்ணை மூடுனா முதல்ல இருட்டு வரும். இருட்டு வருதேன்னு போடக்கூடாது, இருட்டை பார்த்துக்கிட்டே இருந்தா வெளிச்சம் வரும், <laughs> சரியா? இப்போ ஒரு விளக்கு இருக்கு, அதனோட வெளிச்சம் இருட்டை அங்க இருந்து நீக்கிட்டு அது வெளிச்சமா எரியுது. அதை அணைச்சிட்டா எங்க போகுது? அந்த இருட்டுல போய் தான் அடையும். <laughs> எப்படி கூட்டுல இருந்து பறந்த பறவை திருப்பி கூட்டுல போய் அடையிறதோ, இருட்டுல இருந்து வந்த ஒளி திருப்பியும் ஒளி வந்து இருட்டுல போய் அடைஞ்சிரும். இதுதாங்க ஞான்மீகவாதிகள் நமக்கு சொல்லி தர்றது, ஞானியர்கள் நமக்கு சொல்லி தர்றது. ஆனா கண்ணை மூடுனா இருள் தான் என்றைக்கும் அழியாத பொருள்னு பீரப்பா சொல்றாங்க. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா அதனால இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அந்த கண்ணை மூடி தவம் செய்யறது, கண்ணை மூடி தவம் செய்யறது, அதை இதுக்கு நம்ம என்ன செய்யறதுன்னா, இன்னும் பாருங்க, நபியே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 வருஷம் மலை குகையில இருந்தாங்க. பெரிய பெரிய குத்துமார்கள் பார்த்தீங்கன்னா காடுகள்ல போய் தனிச்சு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த இறைவனுடைய நேரடி உதவியை பெறுவதற்கு. இப்ப நம்ம இங்க இருந்தா, குடும்பத்துல இருந்தா நம்ம ஒய்ஃபை கூப்பிட்டுருவோம், மகனை கூப்பிட்டுருவோம், உதவிக்கு பணியாளை கூப்பிட்டுருவோம். ஆனா தனிச்சு போயிருந்தா, யாருமே இல்லாத போய் இடத்துல போயிருந்தா, ரப்பு நீ தாண்டா எனக்கு உதவி, வேற ஆள் இல்லப்பா. அப்ப அந்த நிலையை உணரக்கூடிய சக்தி எல்லாம் எங்க கொடுக்குறான்? தனிமையில கொடுக்குறான். அதனால 5 ஆண்டுகள் 35 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் ரசூலுல்லாஹ் உணவை மறந்து, அதை ஊன் உறக்கத்தை மறந்து இறைவனையே நாடிட்டு இருந்தாங்க. இறைவனை அடைய வேண்டும், இறைவனுடைய அந்த வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்பதற்காக. ஆனா இந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம் தெரியுமா? ஹதிஜா நாச்சியாரை மனம் முடிந்து செல்வ செழிப்போடும் வணிகத்தில் ரொம்ப பெரிய கொடி கட்டி பறந்த நேரம். அவ்வளோட்டையும் ஓரங்கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. சரியா? அதே மாதிரிதான் குத்துப்மார்கள் எடுத்து பாருங்க வரலாற. நாகூர் நாயகன், அஜ்மீர் நாயகன், அவுது நாயகன், வீரப்பா, இவங்கெல்லாம் வந்து தனிச்சு இருந்திருக்காங்க. ஏன்னா அப்படி தனிச்சு இருந்தாதான் இறைவனுடைய நேரடி அந்த தொடர்பை நாம பெற முடியுங்கிறது ஒரு ஞானிகளுடைய ஒரு ஆலோசனை, நமக்கு சொல்லி தர்ற ஒரு விஷயம். ஆனா அது வந்து அவங்கவுங்க டயத்தை பொறுத்தது. நீங்க பகல்லாம் வேலை செய்யலாம், ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நீங்க இந்த மாதிரி அமைதியா 5 நேரம் தொழுகை வேணாம், அதுக்கப்புறம் அமைதியா இருந்து உங்களை நீங்களே உணரணும். அதுக்கு தான் அந்த தியான முறை. சரியா? ஸோ கண்ணை மூட இருட்டா இருந்து அதை இருட்டையே கவனிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒளிச்சம் வரும் கண்ணுல. சரியா? அப்ப இருளிலிருந்து ஒளி வரத்தான் செய்யும். அல்லாஹ் சொல்றான் நபியை பார்த்து, 94வது அத்தியாயம் 1வது வசனத்தை சொல்றான், நபியே உமது நெஞ்சத்தை நாம் விரிவாக்கவில்லையா? அப்போ நபி வந்து செய்த தியாகத்துக்கு அல்லாஹ் கொடுக்குற பரிசு பத்தியெல்லாம் அப்படியே கல்பு விரிவாயிட்டு, அகக்கண் திறந்துட்டு, அகக்கண் திறந்தோம்னா கல்பு விரிவாயிட்டு. நபியே அகப்பார்வை, அந்த நபியுடைய அகப்பார்வை வந்து ஒளிவு முறை இல்லை. ஆனா எல்லாத்தையும் அவங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை, பேச வேண்டியதை பேசுவாங்க. ஏன்னா அதை குர்ஆன் இப்படி சொல்லுது, ஃபைதா ஃபரஅத ஃபன்சப் ஃபைலா ரப்பிக ஃபர்கப். நபியே பகல்ல உங்களுக்கு அதிகமான வேலை இருக்கு, நீங்க அரசராக இருக்கீங்க, உங்களுக்கு சட்டங்களை சொல்லணும், தீர்ப்பு சொல்லணும். சரியா? எப்போ நீங்க அதுல இருந்து ஓய்வு, உங்களுக்கு அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிட்டோ, நீங்க தொழுகை வணக்கம் எல்லாத்தையும் முடிச்சிட்டு ஃபைலா ரப்பிக்க ஃபர்கப், ரப்பின் மீது சாய்ந்து விடு. இதுதாங்க ஞானிகள், ரப்பிகளாக பின்பற்றி தான் ஞானிகள் ரப்பின் மீதே சாய்ஞ்சிருப்பார், ரப்போட சாய்ஞ்சிருப்பார். அதை அழகா சொல்றான் அல்லாஹ், நீர் உம்முடைய ரப்புடன் சார்ந்து இருக்கிறாய். அந்த இலக்கு நமக்கு யார் இலக்கு? இறைவன் தாங்க இலக்கு.
என்ன அப்ப அதை வந்து அந்த குர்ஆன் அழகான வசனம் மூலம் நமக்கு அது கத்து தருது. நீங்க சும்மா இருக்கிற நேரத்துல இறைவனோட சார்ந்து இருங்க, இறைவனை நினைச்சுக்கிட்டு இருங்க, அமைதியா இருங்க, அசையாம இருங்க, பசித்திருங்க. பசித்திருங்கன்னா சாப்பிடாத இருங்கல்ல, இறைவனை அடையணுங்கிற பசியில இருங்க. விழித்திருங்கன்னா கண்ணு திறந்துகிட்டு இல்ல, இறைவன் எனக்கு என்னோட தொடர்பு கொள்ளணும் தொடர்பு கொள்ளணும் சதா உங்களுக்கு நீங்களே விழிப்போடு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு விழித்திருங்கள்னு பேருங்க. இப்படி அவங்க இந்த உலகம் எல்லாம் அவங்க காலடியில எப்படிங்க வந்தது? காலடியில சகாபாக்கள் ரசூல்லாக்கெல்லாம் உலகம் காலடியில கிடந்தது. ஏன்னா அவங்க அந்த உலகத்தை வந்து ஒட்டாம இருந்தாங்க. உலக பொருள்லாம் அவங்கள்ட்ட இருந்தது, ஆனா உலகத்துல அவங்க போய் ஒட்டல. ஏன்னா அது எது தேவையோ அதை பயன்படுத்தி யாருக்கு தேவையோ அதை கொடுத்துட்டு அவங்க ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்தாங்க. சரியா? அப்போ உலகத்தில் ஒட்டாம இருந்ததுனால் உலகம் அவர்கள் காலடி. இன்று நாம் உலகத்தை ஒட்டி இருக்கிறோம். நாம் வந்து உலகத்தின் காலடியில் நம்ம கிடக்கோம். உலகத்தில் போய் விழுந்து கிடக்கிறோம், காலடியில போய் விழுந்து கிடக்கிறோம். உலகம் அவங்க காலில் விழுந்து கிடந்தது. நபிமார்கள், வலிமார்கள், இறைநேசர்கள் காலில் விழுந்து கிடந்தது. நம்ம காலில் உழணும்னா நம்ம முயற்சி எடுத்தா அல்லாஹ் தஆலா அந்த உலகத்தையும் நம்ம காலடியில கொண்டு வச்சிருவான். அதை புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரி ஹதீஸ்ல ஒரு விஷயம் பதிவு பண்றாங்க. அதாவது புகாரி சஹீஹ் புகாரில அத்தியாயம் 81ங்க. இந்த அத்தியாயத்துக்கு பேரே என்னன்னா நெகிழ்ச்சி ஊட்டும் அறவுரைகள். அழகா இருக்கு. இதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஞான வழிமுறைகளை உமர் இப்னு அப்துல்லா இப்னு உமர் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. எப்படி சொல்லி கொடுக்குறாங்கன்னா, இது ஹதீஸ் எண் 6416 புகாரி ஷெரீஃப்ல இருக்கு. சரியா? அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அவங்க தோலை பிடிச்சிட்டு சொல்றாங்க, அப்துல்லாவே, இந்த உலகத்துல நீங்க அந்நியனை போன்று அல்லது வழிப்போக்கனை போன்று இருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இந்த அழகான ரெண்டு வார்த்தையும் சூஃபியாக்கள்கிட்ட இருக்கு. எப்போ நம்ம இந்த உலகத்தை நம்ம நேசனா வச்சிருக்கோம், அந்நியமா வைக்கல, நெருக்கமா வச்சிருக்கோம், அந்நியமா வைக்கல. ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க, அந்நியம்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அது அவ்வளோ தேவைக்கு எடுத்துட்டு விட்டுருவோம். அந்நியம் அது தேவையில்லை, நமக்கு புறம்பா இருக்கு. அது வந்து ஒரு லிமிட் வரைக்கும் தான் நமக்கு தேவை, அதுக்கு மேல நமக்கு தேவையில்லை. இப்போ அந்நியமாக கருதுறது, தூரமா வைக்கிறது. அந்நியம்னா தூரமா வைக்கிறது. வழிப்போக்கன்னா என்னங்க, இது பெரிய குறியீடு. வழிப்போக்கன்னா ஒரு ஊர் வழிப்போக்கனுக்கு அவனுக்கு தேவையானது மட்டும் தான் எடுப்பான், அதிகமா எடுக்க மாட்டான், சுமக்க முடியாதுல்ல. அப்ப அந்த வழிப்போக்கன் வந்து அந்த ஊர் உலகத்தை விரும்ப மாட்டான். அவன் இருக்கிற வரைக்கும் அந்த ஊரை பயன்படுத்திக்கிடுவான். அவன் போக வேண்டிய ஊருக்கு தேவையானதை தயார் பண்ணுவான். அது லிமிட். அவன் என்ன எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்குரிய பலாபலனை நம்ம அதை தயார் பண்ணுவான். நம்ம இந்த உலகத்தை எதுக்கு வந்திருக்குன்னா, மறுமை தான் நம்மளுடைய சொந்த உலகம், இது அந்நிய உலகம்.
ரசூலுல்லாஹ் அழகா சொல்றாங்க பாருங்க, நீ அந்நியனை போன்று இரு. அந்நியம் துனியாவோட முடிஞ்சிருது இல்லையா, துனியாவுக்கு அப்புறம் அடுத்த உலகம் இருக்கு. அப்ப அந்நியனா வாழ்ந்து அந்த உண்மையான நிஜ உலகத்துக்கு நீ சேர்த்துக்கோ. அப்ப அந்த வழிபோக்கனுக்கு இது பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா இருப்பாங்க, சிம்பிளா இருப்பாங்க. இந்த வழிபோக்குன்ற வார்த்தையை பாருங்க, வழிபோக்கனை பத்தி சிந்திச்சீங்கன்னா அவன் எப்படி எப்படிலாம் இருக்காங்கிறது வரும். அப்போ ரசூல்லா அழகா சொல்லிட்டு இதை தாங்க ஞானிகள் கடைபிடிக்கிறாங்க. இதை ரசூல்லா காலம்லாம் செஞ்சு காட்டினாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ராஜாவா இருந்தாங்க, அப்படி இதோட ஒட்டல்ல ஒட்டல்ல தாமரையில தண்ணீர் போல இருந்தாங்க. ஆனா அது அவங்களுக்கு தேவைக்கு தான் பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்தை அவங்களுக்கு யூஸ் பண்றாங்க. நீ மாலை நேரத்தை அடைந்து விட்டால் காலை நேரத்தை எதிர்பார்க்காதே. இது ஒரு அருமையான ஒரு சூட்சம ரகசியம். இது என்ன சொல்லுதுன்னா, அதாவது மாலை நேரத்தை அடைந்து விட்டா அடுத்த நாள் காலையில் நம்ம இருப்போம்னு நினைக்காத. அது வந்து இன்றைய பொழுது செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இன்றைக்கே செஞ்சிரு. நீ நிகழ்காலத்தில் இரு. அடுத்த வேலை அடுத்த நாள் என்பது நம் கையில் இல்லை. எனவே அப்துல்லா இப்னு உமரே, நீர் வந்து மாலை நேரத்தை பயனுள்ளதா ஆக்குங்க, அது ஹயாத்தோட ஆக்குங்க. அதுக்கு நான் பின்னால சில விளக்கங்கள் தர்றேன் இன்ஷா அல்லாஹ். இது கூட இது அப்போ அதை பயனுள்ளதா ஆக்குங்க. அப்படி பயனுள்ளதா ஆக்கிட்டோம்னா அதே மாதிரி அடுத்தது சொல்றாங்க, காலை நேரத்தை அடைஞ்சு அடுத்த நாள் விரிஞ்சிட்டு அப்புறம் நம்ம மாலை அடையணும்னு எதிர்பார்க்காதீங்க. அன்னன்னைக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ பாக்கி இல்லாம செஞ்சிருங்க. ஒரு மூத்தா போறவன் எப்படி இருப்பான்? மூத்த நினைக்கிறவன் உஷாரா இருப்பான், விழிப்பா இருப்பான், இதையும் எழுதி வச்சிருவான். நான் டக்குன்னு அல்லாஹ் அழைச்சிட்டா என்ன செய்யறது? ரசூலுல்லாஹ் இந்த தாத்பரியத்தை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எப்படி சொல்லித் தருகிறார்கள்? நோய்வாய்ப்படும் முன், அதை நல்ல ஆரோக்கியமா இருக்கும்போது தவத்தை செஞ்சுக்கப்பா, நேரத்தை ஒதுக்குங்கிறாங்க இந்த இதுல. இதைத்தானங்க ஞானிகள் செய்யறாங்க, செஞ்சு நமக்கு செய்து சொல்லி காட்டுறாங்க. அப்ப அங்க என்ன சொல்றாங்க? நோய்வாய்ப்படும் முன் ஆரோக்கியமாக இருக்கும்போதே நீ இறைவனை நெருங்குவதற்காக செலவிடுப்பா நேரத்தைங்காங்க. ஆனா நம்ம நேரத்தை பாருங்க, 23 மணி நேரமும் ஒரு துணியாக வேண்டி இருக்கும். ஒரு மணி நேரம் கூட கணக்கு கூட்டி கணக்கு பார்த்தா இருக்காது. உதாரணம் சொல்ல, தூக்கத்துல பாதி, விழிப்புல பாதி, அங்க பாதி, இங்க பாதி. இப்ப நம்மளோட இலக்கு ரப்புங்கிறதுல இருந்துச்சுன்னா அப்போ நமக்கு இப்படிலாம் ஒரு எண்ணங்கள் வர வேண்டும். அப்ப எண்ணங்கள் இப்படி வந்தாச்சுன்னா நம்ம செயல்கள் எல்லாம் தூய்மையாகும், நம்ம செயல்கள் எல்லாம் செப்பனிடப்பட்டதாக இருக்கும், அடுத்தவருக்கு வழி ஏற்படுத்தாது. இப்ப நாளைக்கு நான் மூத்தா போனோம்னா என் கூட இருக்க என் ஒய்ஃபை நல்லா சந்தோஷமா வச்சுக்கிட்டுவோம். நம்ம இருக்கிற வரைக்கும் மாதிரி சந்தோஷமா இருப்போம், உள்ள குட்டிகளோட சந்தோஷமா இருப்போம், வியாபாரத்துல பண்ற தொழில் துறைகளோட நல்ல மகிழ்ச்சியா இருப்போம். ஏன்னா நாளைக்கு நம்ம மூத்தா போறோமா, இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்குமே. இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்லி தராங்க. நீ இருக்கிற நிகழ்காலத்தை நிம்மதியாக கழிக்க தெரிந்து கொள். நாளை வரும் என்பது நமக்கு கையில் இல்லை. அப்படி காலை அடைஞ்சிட்டா மாலை வருவது என்பது நம் கையில் இல்லை. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞானத்தை நம்ம கற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நம்ம அதை பேச்சளவுல வச்சிருக்கோம், செயல்பாட்டுக்கு போகணும். அதுக்கு என்ன செய்யணும்? அந்த விஷயங்கள் தெரிஞ்ச ஞானம் தெரிந்த ஞானிகளை தேடி போகணும். அவர்கள்ட்ட போய் இப்போ அவர்களை அணுகி அவர்களை கேட்டு பெருமானவருடைய அந்தரங்க இந்த செயல்பாடுகளை எப்படி விளங்குவது, எப்படி நம்ம அதை தெரிஞ்சு கொள்வது, அதை எப்படி நம்ம நடைமுறைப்படுத்துவது என்பதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஏன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த எண்ணெய் ஓட்டம் இருக்கு பத்தியலா, எண்ணெய் ஓட்டம் மனிதனுக்கு அது ஒரு சீரியல் செட்டு பல்ப் பாத்திருக்கீங்களா? ஒரு சக்கரை மாதிரி சுத்தும், அப்படி லைட், ஒரு லைட் எரிஞ்சு இன்னொரு லைட் 10 ஒரு லைட். ஆனா அது வந்து என்ன ஆகும், அடுத்தடுத்து வேகமா பத்தி அணையிறதுனால அது சுத்துற மாதிரி நமக்கு தெரியும். உண்மையிலே சுத்துதா? உண்மையில சுத்தல. ஆனா சுத்துற மாதிரி நமக்கு அதனுடைய வேகமும் அது அதனுடைய செயல்பாடுகளும் நம்ம சுத்துற மாதிரி காட்டும். இது என்னங்க, இப்படித்தான் நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னா, கடந்த கால அனுபவ பதிவுகளும் நிகழ்கால எதிர்பார்ப்புகளும் நம்ம இதயத்துல ஒரு சினிமா மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு, சக்கரை ஓடின மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு, நான் ஸ்டாப்பா ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப நான் ஸ்டாப்பா ஓடும்போது எங்க இருந்து இறைவனை நினைக்க போறிய? இப்ப பாருங்க, அந்த சிலிண்டர் அது சிலிண்டர்ல தான் ஓடும். அது கட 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 கடன்னு சிலிண்டரை லேசா ஸ்லோ பண்ணுங்க, பத்தி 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 அணையும். டைம் இடையில கேப் இருக்கும். இன்னும் ஸ்லோ பண்ணீங்கன்னா ரொம்ப கேப் இருக்கும். இதைத்தான் ஞானிகள் சொல்றாங்க. எப்பா இந்த மாயை அது அது நினைச்சது இது நடந்தது, அவன் எப்பவுமா பேசியிருப்பான், அவனை பார்த்தோன்னா ரெண்டாவது ஒரு கோபம் வரும். இது வந்து இல்லாத கோபம் வராத, அப்பவுமே முடிஞ்சு போச்சு அந்த கதை. அது அப்பவுமே விட்டு ரசூல்லா சொன்னா மன்னிச்சிருங்கன்ட்டாங்க. இந்த மன்னிக்கிறது தாங்க பெரிய விஷயம். மன்னிக்க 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 தான் நம்ம கல்பு பியூர் ஆகும். இல்லைன்னா அவனை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு ரணம் வருமே, வேதனை வருமே. வேதனை வரக்கூடாது. அப்போ அன்னன்னைக்கு அந்த செய்திகளை மறந்துடணும். சரி நடந்துட்டு போட்டு, அவன் என்ன திட்டினானாப்பா, திட்டிட்டு போட்டோம், எனக்கு என்ன ஆகப்போகுது, என் காதுலயா விழுந்தது அப்படின்னு நம்ம மன வேதனை அடையாது இல்லையா? அதே மாதிரி இந்த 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 மாதிரி சுத்துது, என்ன செய்யறது, அதை எப்படி செய்யறது, அதை அப்படி பண்ணது இப்படி பண்ணது, எல்லாமே இந்த சக்கரமா நம்மளை சுத்தி ஒரு மாயையை எழுப்பி ஒரு போலியான நாணை நம்மள்ட்ட காட்டுது, திரைப்படத்துல காட்டின மாதிரி. ஆனா நமக்குள்ள ஒரு வெள்ளை திரை இருக்கு, அது எதுக்கும் அசைஞ்சு கொடுக்காது. ஏன்னா அது அது நம்மளோட சுயத்துக்கு எந்த லாப நஷ்டமும் கிடையாதுங்க. அது அல்லாட்ட இருந்து வந்தது நமக்கு. அந்த திரையில தான் அந்த காட்சிகள்லாம் காட்டப்படுது. என்ன இப்போ சினிமால பாத்தீங்கன்னா மழை பெய்யும், வெயில் அடிக்கும், நெருப்பு எரியும், என்ன நெருப்பு எரியும், பூங்காக்கள் இருக்கேன், வெட்டுவான் குத்துவான். அந்த ப்ரொஜெக்டர் ஆஃப் பண்ணிட்டா பிளைனா இருக்கும். அங்க ஏதாவது தண்ணி நனைஞ்சிருக்கா, அங்க ஏதாவது கிழிஞ்சிருக்கா, அங்க ஏதாவது நெருப்பு எரிஞ்சதுனால கரிஞ்சிருக்கா? இந்த ப்ரொஜெக்ட் பண்ணது நம்ம அந்த கடந்த காலையும் எதிர்காலத்தையும் ப்ரொஜெக்ட் பண்ணி நம்ம போலியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுல இருந்து தவிர்க்கணும் தான் ரசூல்லா நிகழ்காலத்துல வாழப்பா, மாலை அடைஞ்சா காலை எதிர்பார்க்காத, காலை அடைஞ்சா மாலை எதிர்பார்க்காத. இது ஞானம் உள்ள விஷயம் அல்லவா? நமக்கு போதிச்ச பெரிய ஞானம் அல்லவா? ஏன்னா அப்போ இப்படிப்பட்ட இந்த விஷயங்களை நாம் அடைவதற்கு தான் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நமக்கு வழிகாட்டுகிறது. அது மாதிரி பாருங்க, என்ன ஓட்டம் இருக்கு பத்தியெல்லாம் அவ்வளவு வேகமா ஓடும். எப்படி அந்த சீரியல் செட் ஓடுற மாதிரி இந்த மாதிரி பழைய எண்ணங்கள் இதெல்லாம் வந்து அந்த சிலிண்டரை குறைக்கிற மாதிரி நம்ம எண்ண ஓட்டத்தை, ஆஹா இது தேவையில்லாம ஓடுதே, நாளைக்கு நம்ம இருப்போமா தெரியாது, அப்ப இந்த ஓட்டத்தை குறைச்சி குறைச்சி பார்க்கும்போது என்ன ஆகும்னா ஒரு கேப் கிடைக்கும். இந்த எண்ண ஓட்டத்துக்கு இடையில அந்த சீரியல் செட்ல எப்படி கேப் கிடைச்சதோ அதே மாதிரி ஒரு கேப் கிடைக்கும். அந்த கேப்பில் உண்மையை நாம் உணர முடியும், அமைதியை நாம் உணர முடியும். கேப் இல்லாம ஓடிக்கிட்டே இருக்க விட்டா என்ன ஆகும்னா மைண்டு பழுதாகும், இருதயம் பழுதாகும், உடல் ஆரோக்கியம் கெடும். ஏன்னா அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து தனிமையில இருந்து அவங்க செஞ்சது அது.